சிகிச்சைக்காக வந்த பெண்ணின் வாழ்வை சீரழித்த வைத்தியர், பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. கோர விபத்தில் சிக்கிய தம்பதி தமிழர் பகுதியில் உலுக்கிய சம்பவம். இசாரா செவ்வந்தி தொடர்பில் செய்தி வெளியிட்ட ஊடகவியலாளர்களுக்கு எழுந்துள்ள சிக்கல். யாழ் மானிப்பாயில் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்ட சடலம். இலங்கை நாடாளுமன்றில் இந்திய நடிகர் மோகன்லால். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கடமை நேரத்தில் பெண்ணொருவருடன் உல்லாசம், தூக்கியறிந்த போலீஸ். முச்சக்கர வண்டியுள் ஒருவர் வெட்டி கொலை. நீர்கொழும்பு மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற வந்த சேதுவ பகுதியைச் சேர்ந்த 19 வயது இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள நீர்கொழும்பு மருத்துவமனையில் பணிபுரியும் வைத்தியர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அடையாள அணிவகுப்புக்காக ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். அடையாள அணிவகுப்பின் போது சந்தேக நபரான மருத்துவரை இளம்பெண் அடையாளம் கண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சந்தேக நபரை இம்மாதம் 20ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீர்கொழும்பு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நீர்கொழும்பு மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற வந்திருந்த இந்த இளம்பெண் அப்போது மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் பணிபுரிந்த குறித்த வைத்தியரிடம் சிகிச்சை பெறும் போது இளம்பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறப்படும் சம்பவம் மார்ச் 31ஆம் திகதி பதிவாகியுள்ளது. அதன்படி மறுநாள் அந்த இளம்பெண் இந்த சம்பவம் தொடர்பாக நீர்கொழும்பு மருத்துவமனையின் நிர்வாகத்திடம் முறைப்பாடு அளித்துள்ளார். சந்தேகத்திற்குரிய வைத்தியர் தொடர்பாக நீர்கொழும்பு மருத்துவமனை மற்றும் சுகாதார அமைச்சு தனித்தனி விசாரணைகளை மேற்கொண்டதுடன் வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேகத்திற்குரிய வைத்தியர் சுமார் 2 மாதங்களாக தலைமறைவாக இருந்ததுடன் பின்னர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். இதன்போது வைத்தியரை 2 வார காலத்திற்கு விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டதுடன் அடையாள அணிவகுப்பின் பின்னர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நிலாவளி பகுதியில் நேற்று பகல் இடம்பெற்ற விபத்தில் கணவன் உயிரிழந்ததுடன் மனைவி படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திரியாயிலிருந்து திருகோணமலை நோக்கி 3 பேருடன் பயணித்த முச்சக்கர வண்டி நிலாவளியில் வைத்து விபத்துக்குள்ளானதில் திரியாய் கிராமத்தைச் சேர்ந்த 72 வயதான நபர் உயிரிழந்துள்ளார். அவரது மனைவி படுகாயங்களுக்கு உள்ளான நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருகோணமலைக்கு மருத்துவ சிகிச்சை பெற்றுக் கொள்வதற்காக சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளில் மோதி கவிழ்ந்ததாகவும் பின்னர் அவ்வீதியின் ஊடாக எதிர் திசையில் வந்த காரில் மோதி விபத்துக்குள்ளானதாகவும் தெரிய வருகிறது. இச்சம்பவம் தொடர்பில் முச்சக்கர வண்டியை செலுத்திய நபர் போலீஸ் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்.
கொழும்பு குற்றப்பிரிவுக்கு வாக்குமூலங்களை வழங்குமாறு 2 ஊடகவியலாளர்களுக்கு கொழும்பு தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவின் கொலை தொடர்பாக தேடப்படும் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறியதாக கூறப்படுவது தொடர்பான அறிக்கையை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இலங்கையை விட்டு வெளியேறிவிட்டதாக கூறும் ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டதை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொன்றதற்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதத்தை வழங்கியதாக கூறப்படும் இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கான தேடுதல் இன்னும் நடைபெற்று வருகிறது. பிப்ரவரியில் கொழும்பு நீதிமன்றத்திற்குள் நடந்த துப்பாக்கிச் சூடு தொடர்பாக துப்பாக்கிதாரி உட்பட பல சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடமை நேரத்தில் கள்ளக்காதலியுடன் உல்லாசம் அனுபவித்த போலீஸ் சர்ஜன் ஒருவர் பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நாவலப்பிட்டிய நீதிமன்றில் ஒரு வழக்கு தொடர்பாக சாட்சியம் அளிக்க சென்ற மேற்படி கம்பளை போலீஸ் நிலைய சார்ஜென்ட் ஒருவரே பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார். நாவலப்பிட்டிய பகுதியில் உள்ள விடுதியொன்றில் பெண் ஒருவருடன் இருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து குறிப்பிட்ட பெண்ணின் தாயும் சகோதரனும் அங்கு சென்றுள்ளனர். அதன்போது இரு தரப்பினருக்கும் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து போலீஸ் அதிகாரி 20 வயதுடைய தனது காதலியுடன் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். மேற்படி சம்பவத்தில் தான் காயமடைந்ததாக பெண்ணின் தாயார் நாவலப்பிட்டிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று செய்துள்ளார். அதன் அடிப்படையில் விசாரணை செய்த போலீசார் சந்தேக நபரை தற்காலிகமாக பணியிடை நிறுத்தம் செய்துள்ளனர். இவர் திருமணமானவர் என்றும் 2 பிள்ளைகளின் தந்தை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இவர் ஏற்கனவே நாவலப்பிட்டிய போலீஸ் நிலையத்தில் சேவை செய்து அங்கிருந்து கம்பளைக்கு இடமாற்றம் பெற்றவர் எனவும் கம்பளை போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ் மானிப்பாயில் உருக்குலைந்த நிலையில் முதியவர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த கந்தமுத்து புஷ்பராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் 4 நாட்களுக்கு முன்னரே உயிரிழந்துள்ளார். இதனை யாரும் அவதானிக்காத நிலையில் துர்நாற்றம் வீசியுள்ளது. இந்த நிலையில் மானிப்பாய் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் குறித்த வீட்டுக்கு சென்ற காவல்துறையினர் குறித்த முதியவரின் சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டதை அவதானித்துள்ளனர். சடலத்தை மீட்ட மானிப்பாய் காவல்துறையினர் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்திய மலையாள சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் நடிகர் மோகன்லால் இலங்கை நாடாளுமன்றத்தின் பொதுமக்கள் களரியிலிருந்து நாடாளுமன்ற அமர்வை பார்வையிட்டுள்ளார். படப்பிடிப்பு ஒன்றுக்காக நடிகர் மோகன்லால் சமீபத்தில் இலங்கைக்கு வருகை தந்திருந்த நிலையில் இன்று இலங்கை பாராளுமன்றத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அவரை வரவேற்றதுடன் நடிகர் மோகன்லால் பார்வையாளர் கலரியிலிருந்து பாராளுமன்ற அமர்வை பார்வையிட்டுள்ளார். சமீப காலமாக பல்வேறு தென்னிந்திய திரைப்பட கலைஞர்கள் படப்பிடிப்பு மற்றும் சுற்றுலா பயணங்களுக்காக இலங்கைக்கு வருகை தருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் 73,400க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் நாட்டில் நிலவிய வாகனங்களுக்கான அதிக கேள்வி நீங்குவதுடன் வாகனங்களின் விலைகளும் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதே இதற்கு காரணம் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த வாகனங்களில் அதிக எண்ணிக்கையிலானவை மோட்டார் சைக்கிள்கள் என்றும் சுமார் 58,947 பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த காலப்பகுதியில் 7,500 கார்கள் மற்றும் 1,066 முச்சக்கர வண்டிகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த மாதம் அதிக எண்ணிக்கையிலான பதிவுகள் நடந்ததாக கமல் அமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை 4 வருடங்களின் பின்னர் இடைநிறுத்தப்பட்டிருந்த இறக்குமதி கட்டுப்பாடுகள் தற்போது தளர்த்தப்பட்டுள்ளமையினால் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ரத்னபுரியில் கிரியல்ல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கொட்டுப்பெத்தாவ பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியினுள் வைத்து ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக கிரியல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என தெரிவித்த கிரியல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.